நேயர் நெஞ்சங்களே வணக்கம். நான் உங்கள் அன்பு தோழி RJ Kumar Chandra. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்மு ரேடியோவின் தமிழ் எஃப்எம். சினிமா செய்திகள். சீரியல் நடிகர் கேப்ரில்லாவின் லேட்டஸ்ட் இன்ஸ்டா போட்டோஸ் ரசிகர்களின் கவனத்தை வைரலாகி வருகின்றது. விஜய் டிவியின் ஒளிபரப்பான ஜோடி ஜூனியர் என்ற டான்ஸ் ரியாலிட்டி ஷோ மூலம் தொலைக்காட்சியில் அறிமுகமானவர் நடிகை கேப்ரில்லா. ரியாலிட்டி ஷோ மற்றும் சின்னத்திரை கலக்கிய கேபி விஜய் டிவியின் மிகவும் பிரபலமான பிக் பாஸ் நிகழ்ச்சியில் 4வது சீசனில் கலந்து கொண்டு ரசிகர்களிடம் பெரிய வரவேற்றை பெற்றவர்தான் கேப்ரில்லா. பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு பின் பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்றாலும் விஜய் டிவியில் முரட்டு சிங்கிள்ஸ், பிக் பாஸ் ஜோடிகள் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுக்கும் கலந்து கொண்டு பிஸியாக இருந்தார் கேப்ரில்லா. விஜய் டிவியின் ஒளிபரப்பான ஈரமான ரோஜாவே சீரியல் இரண்டாம் பாகத்தில் ஹீரோயின் கதாபாத்திரத்தில் நடித்து மக்கள் மனதில் இடம் பிடித்தவர் கேப்ரில்லா. சீரியல் ஷூட்டிங் எவ்வளவுதான் பிஸியாக இருந்தாலும் சமூக வலைத்தளங்களில் ஆக்டிவாக இருக்கும் கேப்ரில்லா அடிக்கடி தனது புகைப்படம் மற்றும் வீடியோக்களை பதிவிட்டு ரசிகர்களை மனதை இடம் பிடிக்கின்றார். கேபி தற்போது பாவாடை தாவணியில் போட்டோ ஷூட்டிங் செய்து போஸ்ட் செய்துள்ளாராம். தற்போது இவரின் புகைப்படங்கள் இணையதளத்தில் வைரலாகி வருகின்றது. நன்றி.